ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் கபிலர் அருளிய துல்லிய ஆசி நூல். 8/1/2024 திங்கட்கிழமை. மறை போற்றும் குரு அரங்கனே, மாதவராஜனே, ஞான தேசிகனே, அறம் கூட்டி இந்த கலியுகத்தில் அனைவருக்கும் அழியாமை தர வந்த வந்த நல் ஆறுமுக அவதாரமே, வள்ளலே உன் பெருமை கூறி சிந்தைப்பட சோபகிருது சிலை திங்கள் செப்பிட மூவேலிர் திகதி சோமவாரம். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 23ஆம் நாள் 8/1/2024 திங்கட்கிழமை. வாரமதில் கபிலர் யானும் வழங்குவேன் துல்லிய ஆசி. சோரமின்றி நல்லுலகம் படைத்து சுபிட்சம் அருள வந்த ஞானி. ஞானியரின் உண்மை வழிகளில் நம்பிக்கை வைத்து வர ஞானிகள் பேரில் பூஜை செய்து ஞான பூஜையும் அன்னதான சேவை ஆற்றி வருதல் உற செய்கின்ற அன்னதான பலம் அவனியில் ஜோதி வழிபாடுமே ஆபத்தில்லா பாதுகாப்பு நல்வாழ்வு தரும். தருகவே ஞான தலைவன் முருகனை தக்கபடி வணங்கும் வழிமுறைகள் ஆறுமுகனாரை காணும் காட்சி வாய்ப்பு அனைத்தும் தானாக அரங்கன் தயவாலே நடந்தேறும். அகிலம் அரங்கன் அவதாரத்தை வரங்களாக அறிய உணரவே வையகத்தில் அற்புதம் நிகழும். நிகழவே நீதி அரசர்களாக நில உலகில் ஆளுமைகள் எல்லாம் வகைப்பட மாற்றம் கண்டுமே வருங்காலம் சீர்கேடுகள் இல்லாத வண்ணம் வண்ணமுடன் நிர்வாகம் தேறி வளர்ச்சி நிலையை உயர்வாக மண்ணுலகம் கண்டு செழிக்கும் மக்களுள் சாமானியரும் மதிக்கப்பட்டு மதிக்கப்பட்டு ஞானிகள் வெளிப்பட மகத்துவம் பல புவியில் நடக்கும். விதி வழி என மக்கள் முடங்கிடா வேலவன் ஆசிப்பட வாழ்வாதாரம் சிறந்து பாதுகாப்பு வசதி நிலை கூடி உயர்வர் தாழ்விலா ஞான வாழ்வு பெறுவர். தாமுரைத்த துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி.